மாணவரது விண்ணப்பம். மெய்கண்ட தேவ நாயனார் இடத்து நம்முடைய திருவதிகை மனவாசகம் கடந்தார் விண்ணப்பம் செய்கிறார். ஏன்னா ஒரு கேள்வி கேட்கணும்னா ஞானாசிரியரிடத்து எவ்வாறு நாம் வினாக்களை தொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு மரபையும் இங்க காட்டுறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, போனோன்னே ஐயா அப்படின்னா என்ன, இப்படின்னா என்ன அப்படின்னு போய் யார்கிட்ட கேட்கக்கூடாது, ஆசிரியர்கிட்ட கேட்கக்கூடாது. நம்ம சொல்றோம் இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே போய் பேசும்போது என்ன செய்வாங்க, my Lord, மேன்மை தங்கிய நீதிபதி அவர்களே அப்படின்னு பேசிதான் என்ன செய்யணும், நீங்க உங்க செய்திகளை சொல்லணும். இது ஒரு முறை, பெரியோரிடத்து எளியோர் பேசுகிற முறைமை. அப்போ தனது குருநாதனாகிய மெய்கண்ட தேவநாயனாரிடத்து நம்முடைய மறைஞான சம்பந்தர் வினாக்களை தொடுக்கிறார். ஒவ்வொரு கேள்வியா கேட்கிறார். அதற்கு முன்னாடி விண்ணப்பம், பெருமானே எனக்கு சில ஐயங்கள்லாம் இருக்கு, நீங்க கருணை கூர்ந்து இவற்றிற்கு விடையளிக்க வேண்டும் அப்படின்னு விண்ணப்பம். இந்த பாடல் முதல் பாடல். பொய்காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய். விண்ணப்பம். பொய் காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தகா சுத்த வினா ஐயா நீதான் கேட்டு அருள். இன்னொரு முறை படிக்கிறேன். பொய் காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய். விண்ணப்பம். பொய் காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தகா சுத்த வினா ஐயா நீதான் கேட்டு அருள். கேள்வி கேட்கிறார். அதற்கு முன்னாடி மெய்கண்டாருடைய சிறப்பை சொல்லுகிறார். மெய்கண்டார் எனக்கு மிகப்பெரிய ஒரு கருணையை செய்திருக்கிறார். யாருக்கு? மறைஞான சம்பந்தருக்கு அவர் செய்த கருணை உபகாரம். என் குருநாதன் எனக்கு என்னங்க கொடுத்தான் அப்படின்னா, என் குருநாதன் எனக்கு கொடுத்திருக்கிறான், பொய்யை பொய் என்று காட்டினான், பொய்யை பொய் என்று காட்டினான், மெய்யை மெய் என்று கூட்டினான். அதை காட்டுனா என்ன அர்த்தம்? விடணும்னு அர்த்தம். விட வேண்டியது இது, பெற வேண்டியது இது என்று முதல்ல சொல்லணும். இதெல்லாம் விட்டுருப்பா, இதெல்லாம் செய்ப்பான். அப்புறம் விடணும்னு சொன்னா விட முடியாது, இதை பெறணும்னு சொன்னா பெற முடியாது. ஏன்னா நம்முடைய தகுதி எப்பவுமே கொஞ்சம் கீழே தான் இருக்கும். மாணவன் தகுதி எப்படி இருக்கும்? கீழே தான் இருக்கும். அப்போ விட வேண்டியதற்கான உபகாரங்களை செய்து விடுமாறு செய்து, பெற வேண்டியதற்கான உபகாரங்களை செய்து பெறுமாறும் செய்வது குருநாதனது கருணை. அப்போ இது நமக்கு சொல்லுகிற போது இயமம் நியமம் என்று ரெண்டு சொல் இருக்கு அட்டாங்க யோகத்துல. இயமம் நியமம். இயமம் என்ற சொல்லுக்கு விளக்கு என ஒழித்தல். இயமம் என்ற சொல்லுக்கு விளக்கு என ஒழித்தல். எதெல்லாம் விடணுமோ முதல்ல அதெல்லாம் என்ன செய்யணும்? விடணும். நான் என்னங்க செய்யணும்? இப்ப நம்ம ஒருத்தர் வராரு, ஏன் கோயிலுக்கு நான் வரலான்னு இருக்கிறேன், உங்களை எல்லாம் பார்த்தா ஆசையா இருக்கு, திருநீர் பூசிட்டு அருமையா திருமுறையெல்லாம் படிக்கிறீங்க, நான் இப்பதான் வரேன், நான் உங்களோட சேர்ந்துக்கலான்னு இருக்கிறேன், உங்களோட என்னங்க செய்யணும்? இந்த சிவனடியார் திருக்கூட்டத்துல நானும் சேரணும்னா என்னங்க செய்யறதுன்னா, ஒன்றும் செய்ய வேண்டாங்க, நீங்க முதல்ல கோயிலுக்கு வாங்க. முதல்ல என்ன செய்யுங்க? ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே இருங்க, முதல்ல என்ன செய்யுங்க, கோயிலுக்கு வாங்க அப்படின்னு அவர் ஒரு 6 மாசமோ 2 மாசமோ 3 மாசமோ என்ன செய்யணும்? வந்துகிட்டே இருக்கணும். முதல்ல எப்படி இருக்குன்னு அவர் வந்து பழகணும், வந்து பழகணும். ஐயா எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, நீங்கெல்லாம் எப்படி இருக்கிறீங்க, நானும் வந்துகிட்டே இருக்கிறேன், என்னால எல்லாம் உங்களால முடியலையே, நான் ஏதாவது என்ன செய்யறதுன்னா முதல்ல இதெல்லாம் செய்யாதீங்க. இந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுவீங்களா? அப்பப்ப உண்டுங்க, ஏதோ வீட்டில் ஏதோ எல்லாம் முதல்ல விடுங்க. அப்புறம் வேற என்னென்ன பழக்கம் இருக்குது, இதெல்லாம் விட்டுருங்க. இதுதான் அடிப்படை தகுதி. நீங்க கோயில்ல இந்த புத்தகத்தை எல்லாம் தொடணும்னா முதல்ல என்ன இருக்கக்கூடாது, முதல்ல நல்லது செய்யறீங்களே இல்லையோ இதெல்லாம் முதல்ல விடுங்க. ஏன்னா முதல்ல விட வேண்டியதை விட்டாதான் பெற வேண்டியதை பெற முடியும். முதல் தகுதி விளக்கு என ஒழித்தல். விளக்கு என ஒழித்தல். நீதி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிற என்னதுங்க அந்த அகா தடா, அது நமக்கு ஒவ்வாத செயல்களை நாம் என்ன செய்யணும்? விடணும். நீதி நூலில் சொல்லி வள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்கிறார், இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் செய்யாதீங்க. அவ்வை பிராட்டி சொல்லியிருக்கிறாங்க. இப்படி எல்லாவற்றையும் விளக்கு என ஒழித்தல். அப்ப ஒழிக்கணும்னு சொன்னா முதல்ல எதை ஒழிக்கணும்னு தெரியணும், அப்புறம் எப்படி ஒழிக்கணும்னு தெரியணும்.
புரியுதுங்களா? இப்படி எங்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குன்னா முதல்ல எனக்கு என்ன தெரியணும்? அது முதல்ல கெட்ட பழக்கம்னு தெரியணும். நான் அதுதான் என்னுடைய சிறந்த பழக்கம் நினைச்சிட்டு இருந்தா நான் விடுவேனா? விட மாட்டேன். அப்ப எங்கிட்ட இருக்கிறத ஒண்ணு கெட்ட பழக்கம் விடணும்னா முதல்ல நான் என்ன செய்யணும்? ஆமாமா எங்கிட்ட இந்த கெட்ட பழக்கம் இருக்குங்க, தப்பு தான், என்னால விட முடியல, ஆனா எப்படியாவது இதை விடணும் அப்படின்னு முதல்ல நான் என்ன ஏத்துக்கணும்? முதல்ல இது என்னிடம் இருக்கக்கூடிய கெட்ட பழக்கம் அப்படின்னு முதல்ல ஏத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் என்ன செய்ய முடியும், அதை விடுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். நான் முதல்ல இது கெட்ட பழக்கமே இல்லைன்னு நான் சொன்னேன்னா நான் விடுவேனா? விட முடியாது, என்னைக்குமே விட முடியாது. அப்போ குருநாதன் என்ன செய்யறான்னா முதல்ல இதெல்லாம் பொய் என்று காட்டுகிறான். முதல்ல பொய் எதுன்னு தெரிஞ்சாதான் எது மெய்ன்னு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எதெல்லாம் பொய்ன்னு அறிந்து விட்டீர்களோ எஞ்சி நிற்பது மெய். பொய்யை அறிந்து விட்டால் எஞ்சி நிற்கிறது எதுவோ அதுதான் மெய்.
மெய்.
எது பொய் அப்படின்னா நீங்க கண்ணால பாக்குறதெல்லாம் பொய். எதெல்லாம் நீங்க கண்ணால பாக்குறீங்களோ அதெல்லாம் என்னது?
பொய்.
விட வேண்டியது. அதெல்லாம் விட வேண்டியது.
விட வேண்டும்.
அவையெல்லாம் மாயா காரியங்கள். அவையெல்லாம் மாயா. இப்ப கண்ணால காண்பது மட்டும்தான் பொய்யானா அதையும் தாண்டி பொய் இருக்கிறது, அதையும் தாண்டி பொய் இருக்கிறது.
இருக்கு.
சைவ சித்தாந்தம் இதனை மூன்று பொருளாக காட்டுகிறது. ஆணவம், கண்மம், மாயை. ஆணவம், கண்மம், மாயை. என் குருநாதன் இது ஆணவம் என்று எனக்கு காட்டினான், இது கண்மம் என்று எனக்கு காட்டினான், இது மாயை என்று எனக்கு காட்டினான். எனக்கு காட்டி யாரு காட்டணும்னா அவனால மட்டும்தான் காட்ட முடியும். இந்த மூன்று பாசங்களையும் எனக்கு காட்டக்கூடியவன் யார் அப்படின்னா என் குருநாதன் தான். அவனை தவிர யாராலும் எனக்கு காட்ட முடியாது.
காட்ட முடியாது.
மனவாசகம் கடந்தார் அருளி செய்கிறார், என் குருநாதன் எனக்கு இதனை காட்டினான். ஆணவம் எது, கண்மம் எது, மாயை எது என்பதை என் குருநாதன் எனக்கு காட்டினான். காட்டினதை மட்டும் இல்லைங்க, அவற்றை என்னிடமிருந்து நீக்கினான். என்னிடமிருந்து நீக்கினான்.
நீக்கிறான்.
பொய் காட்டினான், பொய்யை அகற்றினான். பொய் காட்டி பொய் அகற்றி, பொய் அகற்றி.
அகற்றி
அப்போ காட்டுவதும் அவன்தான், அதை நீக்குவதும் அவன்தான்.
அவனை
ஏன்னா நம்ம முயற்சியினால இதையெல்லாம் காட்டவும் முடியாது, நீக்கவும் முடியாது.
நீக்கவும் முடியாது.
என் குருநாதன் இந்த கருணை எனக்காக காட்டினான். காட்டினான், அவற்றை பொய் காட்டி பொய் அகற்றி.
பொய்யை
அது மட்டும் செய்யல, நீக்கியதை மட்டும் இல்லை, இயமத்துக்கு அப்புறம் ரெண்டாவது வச்சாங்க, நியமம்னு வச்சாங்க. இயமத்துக்கு அப்புறம் என்னதுங்க? நியமம். நியமம் என்ற சொல்லுக்கு விதித்தன செய்தல். இயமம்னா விளக்கு என ஒழித்தல், நியமம்னா விதித்தன செய்தல். விதித்தன செய்தல். அப்போ விட வேண்டியதை விட்டா மட்டும் போதாது, செய்ய வேண்டியதையும் செய்யணும். செய்ய வேண்டியதையும். இப்போ ஒரு நோயின்னு சொன்னா நம்ம மருத்துவர்கிட்ட போன உடனே அவர் என்ன செய்வாரு? ஐயா, இனிமேல் இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, நீங்க சாப்பிட்ற மருந்துக்கு இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இந்த மருந்து வேலை செய்யாது, இந்த மருந்து வேலை செய்யாது. அதனால என்ன செய்யுங்க, இந்த மருந்து சாப்பிட்ற வரைக்கும் இதெல்லாம் விட்டுருங்க பாரு. காரணம், இந்த மருந்தும் அந்த பொருளும் எதிர்வினையை செய்யக்கூடியது. அதுவும் இதுவும் சேர்ந்தா இந்த மருந்து வேலை செய்யாது. அதனால என்ன செய்யணும், இதையெல்லாம் விடுங்கன்னார். அப்புறம் இதெல்லாம் சாப்பிடுங்கன்னார். என்ன செய்யணும், இந்த மருந்து சாப்பிடும் போத காலையில எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல இந்த கீரையை இப்படி காய்ச்சி இப்படி பண்ணி இப்படி பண்ணி ஒரு கஷாயம் பண்ணி குடிங்க. அப்புறம் மதியானம் இதுல கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இதை செய்யுங்க அப்படின்னா இதெல்லாம் விடுங்கன்னு சொன்ன அதே மருத்துவர் இதெல்லாம் செய்யுங்கன்னு ஒண்ணு சொல்லியிருப்பார். அது எதுக்கு? அதை இந்த மருந்தின் குணத்தை மேம்படுத்தி கொடுக்கும், மேம்படுத்தி கொடுக்கும். அதனால என்ன ஆகுனா இந்த நோய் மிக விரைவாக குணமாகும். அப்போ இந்த மருந்து சாப்பிடுற காலத்துல இதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் நமக்கு கொடுக்குறாரு, ஒரு நியதி விதிக்கிறார். அதுக்கப்புறம் இதையெல்லாம் செய்யுங்கன்னு ஒண்ணு சொல்றாரா இல்லையா, அதுதான் இங்க. அப்போ இந்த குருநாதன் எனக்கு என்ன செஞ்சாரு அப்படின்னா, இதெல்லாம் விடுன்னு சொன்னது மட்டும் இல்லை, அதை விடுவதற்கான கருணையும் செய்தார். அது மட்டுமல்ல, என்ன செய்தாருங்க, போத ஆனந்த பொருளாம் மெய்னர். மெய் என்பதற்கு சத்து, மெய் என்பதற்கு சத்துன்னு பொருள். சத்து என்ற சொல் இது நமக்கு ரொம்ப முக்கியமான சொல்லு. மாறாதது. சத்து என்ற சொல்லுக்கு மாறாதது அப்படின்னு பொருள். அது இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லணும்னா, என்றும் எங்கும் ஒருபடித்தாய் நிற்பது. என்றும் எங்கும் ஒருபடித்தாய் நிற்பது. மாறாதது என்று சொன்னா மட்டும் போதாது, அதுக்கு ஒரு இலக்கணம் சொல்ற. மாறாதது சத்துன்னு சொன்னா மட்டும் போதாது, அதை இன்னும் கொஞ்சம் விரிச்சு சொல்லணும்னா என்றும் மாறாதது. என்றும் மாறாதது. நேத்தும் மாறாம இருக்கும், இன்னைக்கும் மாறாம இருக்கும், நாளைக்கும் மாறாம இருக்கும். அப்புறம் எங்கும், அங்க இருந்தாலும் மாறாது, எங்க இருந்தாலும் மாறாது, எங்க இருந்தாலும் மாறாது.
இடத்திலே தன் தன்மையை மாறாதது, காலத்தினால் தன் தன்மையில மாறாது, என்றும் எங்கும் ஒருபடித்தாய் நிற்பது, ஒருபடித்தாய் நிற்பது, அதுக்கு பேரு தான் என்னதுங்க? சத்துன்னு பேர். அப்போ இந்த இலக்கணம் யாருக்கு பொருந்தும்? இறைவனுக்கு மட்டும்தான் பொருந்தும். இறைவனுக்கு மட்டும்தான் பொருந்தும், வேற யாருக்கும் இந்த இலக்கணம் பொருந்தாது. இப்ப சத்து என்று சொன்னால் அது இறைவனை மட்டும்தான் குறிக்கும், இறைவனை மட்டும்தான் குறிக்கும். அப்போ இந்த சத்து என்ற சொல்லுக்கு இணையா இன்னொரு சொல் சொல்லணும்னா மெய். மெய் மெய் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மாறாது. இங்க நாம் உண்மைன்னு சொல்லுவோம். மெய்ங்கிற சொல்லுக்கு என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்? உண்மை. எது உண்மை அப்படின்னா உள்ளத உள்ளபடி சொன்னா உண்மை. வந்தானா வந்தவன வந்தான்னு சொன்னீங்கன்னா உண்மை, வராதவன வரலன்னு சொன்னா உண்மை. வந்தவன வரலன்னு சொன்னாலோ வராதவன வந்தான்னு சொன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? பொய்ன்னு சொல்லுவோம். அப்ப நாம இங்க மெய் பொய் என்பது நாம உலகத்துல சொல்லக்கூடிய பொருள் வேறு. சைவ சித்தாந்தத்துல மெய் என்று சொன்னால் அது என்னதுங்க? சத்து, மாறாதது. அதுக்குதான் மெய்ன்னு பேர். மாறாதது எதுவோ அதுக்குதான் மெய்ன்னு பேர். அது எந்த இடத்துலையும் மாறாது, எந்த இடத்துலையும் மாறாது. அப்போ இந்த இறைவனை மெய் என்று சொல்லால குறிக்கிறார். சரிங்க, இறைவனை எப்படிங்க அனுபவிக்கலாம்? நாமெல்லாம் இறைவனை எப்படி அனுபவிக்கலாம்னா, அவர் எனக்கு முன்னாடி வருவாரு, மான்மழு போல வருவாரு, இல்ல கோயில இருப்பாரு, இங்க இருப்பாரு, அங்க இருப்பாரு, எனக்கு வந்து அதை கொடுப்பாரு, இதை கொடுப்பாரு. இப்படி நாம் பலவிதமாக இறைவனை என்ன செய்திருக்கிறோம்? நினைத்து கொண்டிருக்கிறோம். இறைவனை நாம் எவ்வாறு அனுபவிக்கலாம்? இறைவனது அனுபவம் இந்த உயிருக்கு எவ்வாறு நிகழும் என்று சொன்னால், அவன் அறிவால் அனுபவிக்கப்படுகின்ற பொருள். அவன் ஏனைய உலகப் பொருள் போல தூளமா அனுபவிக்க முடியாது. சாப்பாடுனா சாப்பிட்டு அனுபவிக்கலாம், நல்ல இசைனா கேட்டு அனுபவிக்கலாம், நல்ல வாசனைனா நுகர்ந்து அனுபவிக்கலாம். இப்படி இறைவனை எப்படி அனுபவிக்கிறதுனா எங்க அனுபவிக்க முடியும்? அறிவுல மட்டும்தாங்க அனுபவிக்க முடியும். அவனை நீங்க தூளமா வெளியே இப்படி பார்க்கறதோ ஆற தழுவுவதோ இப்படி எல்லாம் அனுபவிக்க முடியாது. இறைவனை அனுபவிக்கிற விடயம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆன்மாவினுடைய அறிவு. அவன் ஏன்னா அறிவுல தான் வியாபகமா நிறைந்திருக்கிறான். இறைவன் நமக்கு இருக்கிற இடம் ஆன்மாவினுடைய அறிவு. அங்கதான் அவனை என்ன செய்ய முடியும்? அறியவும் முடியும், அனுபவிக்கவும் முடியும். இறைவனை அனுபவிக்கிற இடம் எது? அறிவு தான்.
அறிவு.
அறிவுல தான் அனுபவிக்க முடியும், வேற எங்கேயும் அனுபவிக்க முடியாது. கண்ணால் அனுபவிக்கிறது, காதால் அனுபவிக்கிறதெல்லாம் முடியாது. அதான் சொன்னாரு, போத ஆனந்த பொருள்.
போதம் என்ற சொல்லுக்கு அறிவுன்னு பேர். போதம் சொன்னா அறிவு, அறிவினால் ஆனந்தப்படுகிற மெய், அறிவினால் ஆனந்தப்படுகிற மெய் யாரு? இறைவன். அப்ப இறைவனை அறிவுல கண்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அனுபவம் நிகழும், ஒரு இன்பம் நிகழும், ஒரு ஆனந்தம் நிகழும். அந்த ஆனந்தத்துக்கு தான் பேரானந்தம், சிவானந்தம், முத்தி எல்லாம் ஒண்ணுதான். முத்தின்னு சொன்னா ஏதோ இறந்ததுக்கு அப்புறம் எங்கேயோ ஒரு உலகம் இருக்கு, அங்க போய் இறைவனோட நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறது முத்தி அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறோம். அதுவும் முத்தி தான். அது முத்தியாங்கிறதுல சந்தேகம் இல்லை, அதுவும் முத்தி தான். ஆனால் சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய முத்தி வாழுகிற காலத்திலேயே, இப்ப நம்ம வாழ்ற காலத்திலேயே அறிவினால் இறைவனை அனுபவித்தால் நாம் முத்தர். நாம முத்தர். அப்ப முத்தி அனுபவம் எங்க நிகழும்னு கேட்டா, இப்போ இந்த பிறவியில நாம பெருமான அனுபவிச்சு முத்தி இன்பத்தை நுகரலாம். சைவ சித்தாந்தம் காட்டுகிற நெறி. அப்போ இறைவனது அனுபவம் அறிவிலே அவனை கண்டு ஆனந்தப்படுதலே முத்தி, ஆனந்தப்படுதலே முத்தி. அதான் போத ஆனந்த பொருளா மெய், போத ஆனந்த பொருளா மெய் காட்டும், மெய்யை காட்டும், மெய்யை காட்டும் மெய்கண்டாய். எனக்கு காட்டினவன் யாரு அப்படின்னா அவன் கண்டவன். எதை கண்டவன்? மெய்யை கண்டு அனுபவிச்சுட்டு இருக்கிறான். மெய்யை கண்டு எவன் கண்டு அனுபவிக்கிறானோ அவன் தான் என்ன செய்ய முடியும்? காட்ட முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்? நம்ம திருமூல நாயனார் சொல்றபடி குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுமாறேன்னு. நானே போனதில்லை, ஏப்பா அந்த ஊருக்கு போலாமா, வா, நானும் போனதில்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தேடுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தேடுவோம், எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம். யாரு? குருநாதரும் போனதில்லை, மாணவரும் போனதில்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போனா? திருவடியை தேடுனா எங்க போய் அடையிறது? அப்ப எவன் ஒருவன் மெய்யை அனுபவித்து இருக்கிறானோ, எவன் மெய்யால் ஆனந்தப்பட்டு இருக்கிறானோ அவன்தான் அந்த மெய்யை அனுபவிக்கிற மார்க்கத்தையும் அவனை அறிகிற மார்க்கத்தையும் அவனாலதான் காட்ட முடியும். என் குருநாதன் கண்டவன், என் குருநாதன் அனுபவித்தவன், மெய்காட்டும் மெய் கண்டாய். மெய் கண்டாய் அது காரண பொருள். அவருக்கு அவர் பேர் என்னதுங்க? காரண பேர். மெய்கண்டாய் என்பது என்னதுங்க? ஏதோ ஒரு அவர் குருநாதர் பேரை தமிழ் படுத்தி வச்சாரு. யாரு? பரஞ்சோதியார் சத்திய ஞான தரிசியினுடைய நாமத்தை மெய்கண்டாருக்கு வச்சார். சத்திய ஞான தரிசினி, ஞானத்தால் தரிசித்தவர், ஞானத்தால் தரிசித்தவர். எதை தரிசித்தாரு? சத்தியத்தை.
சத்தியம் என்னது? மெய். மெய்யை தரிசித்தவர். எதனால தரிசித்தாரு? அறிவினால் தரிசித்தவர். ரெண்டுக்கு ஊனக்கண்ணால பார்க்க முடியாது. பெருமான் எங்க? அறிவினாலதான் காண முடியும். அவர் கண்டார். அவர் தன்னுடைய ஆசிரியர் நாமத்தை கொண்டு வந்து மாணவருக்கு வச்சார். இவரும் கண்டார். யாரு? மெய்கண்டாரும் கண்டார். இவர் அவரை வணங்குறார். நீங்க பார்த்தது மட்டும் இல்லை, எனக்கும் காட்டினீங்களே. ஏன்னா அவர் பார்த்தாரு, பரவாயில்ல, தகுதி இருக்கு, மெய்கண்டார் பார்த்துட்டாரு, எனக்கும் அந்த அருளை கொடுத்தீர்களே என்று வணங்கி நிற்கிறார். மெய்கண்டாய் விளக்கி அந்த விளக்கி வர வேண்டியதை என்ன செஞ்சீங்க? எனக்கு கொடுத்த குருநாதனே விண்ணப்பம். இந்த திருவடிக்கு, பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம். பொன்னார் திருவடிக்கு குருநாதர் அப்படிதான் பார்க்கணும். விண்ணப்பம். மெய்கண்ட தேவ நாயனாரே, உங்க திருவடிக்கு ஒரு சின்ன விண்ணப்பம். நீங்க விண்ணப்பத்தை ஏற்று எனக்கு என்ன செய்யணும்? பொய்காட்டா மெய்யானது. பொய் காட்டா, நீங்க ஒருபோதும் பொய்யை காட்ட மாட்டீர்கள். குருநாதன் என்ன செய்ய மாட்டாரு? பொய்ய. எங்க முதல்ல பொய் காட்டி, நீங்க முதல்ல ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்க? பொய் காட்டி. நீங்க மொத வரியில மொத சொல்லுல பொய் காட்டின்னு சொல்லிட்டு மூணாவதுல பொய் காட்டா. எது உண்மை? எது உண்மை? ரெண்டு எப்படி இருக்கு? எதிர்மறையா தெரியுதா இல்லையா? அங்க பொய் காட்டா, இங்க பொய் காட்டி. எங்க காட்டு நீங்களா காட்டலையா? காட்டுனீங்களா காட்டலையானா? அவன் காட்டினான், விடுவதற்காக காட்டினான். பொய்யை காட்டி என்ன செஞ்சான்? விட வேண்டியது என்று காட்டினானே அன்றி ஒருபோதும் பொய்யை மெய் என்று அவன் காட்டவே மாட்டான். ஏன்னா குருநாதர்கள் பலர் தானும் அறியாது தன்னுடைய மாணவர்களையும் பொய் என்று பொய்யை மெய்யென்று காட்டிக் கொண்டிருப்பார். அவங்களுக்கே தெரியாது, என்னன்னு தெரியாது. நாம பொய்யத்தான் காட்டிட்டு இருக்கிறோம்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அவர்கள் பார்க்கல, அவர்கள் அதை மெய்யின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்க என்ன செய்வாங்க, மாணவருக்கும் இந்த பொய்யவே காமிச்சு காமிச்சு இதாயா மெய்யு இதுதாயா மெய்யின்னு காட்டிட்டு இருப்பீங்க. ஆனா என்னுடைய குருநாதன் ஒருபோதும் பொய்யை மெய் என்று காட்ட மாட்டான், மெய்யைத்தான் மெய் என்று காட்டுவான். பொய் காட்டா மெய்யான, பொய்யை மெய் என்று காட்ட மாட்டான், அவன் மெய்யைத்தான் என்ன செய்வான், மெய்யாக காட்டுவான். அதனால என்ன செய்றேன், திருவெண்ணை வித்தகம். வித்தகம் என்ற சொல்லுக்கு என்னதுங்க, அறிவிலே சிறந்தவன் பேர். வித்தகம் என்ற சொல்லுக்கு அறிவில சிறந்தவன். திருவெண்ணெய்நல்லூரிலே நமக்கு திருவதாரம் செய்த நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார் திருவெண்ணெய்நல்லூரிலே எழுந்தருளி இருக்கிற மெய்கண்ட தேவநாயனார். எனவே திருவெண்ணெய் வித்தகா சுத்த வினா.
வினாவை ஒரு அடை போட்டார். எவ்வளவு அழகு பாருங்க. என்னது? சுத்த வினா. ஏங்க அப்ப என்ன அசுத்த வினான்னு ஒண்ணு இருக்கா? வினால என்னங்க சுத்த வினா? வினாவில என்ன போய் சுத்த வினா இருக்கு? எல்லாமே வினா தானே, அதுல என்ன சுத்த வினான?
மெய்யை
என்னை சுத்தனாக்குகிற வினா.
மெய்யை காட்டுவது.
என்னை என்ன செய்யும் இந்த வினா? என்னை சுத்தனாக்கும், என்னை சுத்தனாக்கும். பதிப்பொருளை பற்றிய வினா, சுத்தத்தை பற்றிய வினா. எனவே இது என்னதுங்க? சுத்த வினா. எனவே சுத்த வினா ஐயா ஆசிரியரே கேட்டு அருள்னர். கேட்டு அப்படின்னா சான்றோர்கள் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டாவே அருள்.
அருள்.
பதில் சொல்லணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை.
செவிச்ச
செவியில அவங்க காதுல போய் நம்ம சொல் விழுந்தாவே நம்ம என்ன நினைச்சோமோ அது நடந்துடும். அதான் என்னதுங்க விண்ணப்பம்னு பேர். சான்றோர்களிடத்து நாம் முறையிடுகிற போது, இப்ப நம்ம குருநாதர்கிட்ட போய் நம்ம துன்பத்தை எல்லாம் சொல்லி, ஐயா நாங்கள் இவ்வளவு துன்பத்துல இருக்கேன்னு, அப்படியா திருவருள் அப்படின்னு சொல்லுவாரு. அவரு பூசையில நினைக்கணும்னு நினைக்கல, அவர் நமக்காக வழிபாடு ஒன்றும் தேவையில்லை. அவர்கள் செவியில நம்ம விண்ணப்பம் போய் விழுந்தாவே யாரு செவி கட்டிரும்?
பெருமாள்.
பெருமான் செவி கட்டிரும். அதனால் அவர்கள் கேட்டாலே, சான்றோர்கள் கேட்டாலே நம்முடைய குறைகளெல்லாம் நீங்கி போகும். நம்முடைய சிவபிரகாசத்துல சொல்வார், பார்த்திடின் எல்லாம் அருளேன. அவன் படைத்தாலும் அருள், மறைத்தாலும் அருள், காத்தாலும் அருள், அழித்தாலும் அருள், அருள் செய்தாலும் அருள் தான். பார்த்திடின் எல்லாம் அருளேன. பஞ்ச கிருத்தியங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்தொழிலும் இறைவனது அருளேன. நம்ம படைத்தல் ஒரு தொழிலே, காத்தல் ஒரு தொழில், மறைத்தல் ஒரு தொழில், அழித்தல் ஒரு தொழில், அருளல் ஒரு தொழில். இறைவன் ஐந்தொழில் செய்கிறான்னு சொல்றோம். அவர் நல்லா பாரியாகிறார். யாரு? உமாபதி சிவன். கொஞ்சம் நல்லா உத்து பாரு, அஞ்சா தெரியுதாயா? அஞ்செல்லாம் இல்லையா, ஒரே வேலைதான் செஞ்சுட்டு இருக்கிறார். அவரு ஒரு வேலைதான் செஞ்சுட்டு இருக்கிறார், ஒரே வேலையதான் செஞ்சு படைக்கிறாரு. அது அருள் தான் தெரியுமா உனக்கு? அவர் படைக்கிறதும் அருள் தான். ஏன்னா ஆன்மாக்களுக்கு வினைப்போகத்தை நுகரும் பொருட்டு அவன் என்ன செய்யறானா? படைக்கிறான். போகத்தை நுகரணும்னா பிறப்புக்கு வரணும். அதனால அவன் படைத்தாலும் அதன் நோக்கம் என்னது? உயிருக்கு அருள் செய்யணுங்கிறதா அவனுடைய நோக்கம். காத்தல், அந்த போகத்தை நுகருகிற காலம் வரைக்கும் இவன் இந்த உடம்பை விட்டு போகாம என்னென்னத்தை அனுபவிக்கணுமோ அதையெல்லாம் அவனுக்கு என்ன செய்யறான்? ஊட்டுவான். அதனால் அதுக்கு என்ன பேரு? அருளல் தான் பேரு. அழித்தல், இளைப்பு அழித்தல். எல்லாம் அனுபவிச்சு அனுபவிச்சு ரொம்ப டயர்டாயிட்டான், கொஞ்சம் ரெஸ்ட் எடு சாமி அப்படின்னு என்ன செய்வாராம்? இந்த உடம்புல இருந்து உயிரை கொஞ்சம் பிரிச்சு கொஞ்ச நேரம் ஓய்வு எடு. இளைப்பு ஒழித்தல்.
நாமெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்? உயிர் போயிருச்சு, உடம்பை விட்டு உயிர் போயிருச்சு. எவ்வளோ அழகா சொல்ற அப்பா, அவர் ரெஸ்ட் எடுக்க போய் இருக்கிறார். அவர் எதுக்கு போயிருக்கிறாரு? ஓய்வு. திருப்பி வருவார். நீங்க ஒன்றும் அவ்வளோ பயப்படாதீங்க, அவர் திருப்பியும் வருவார். ஒழித்தல், இளைப்பு ஒழித்தல். அப்போ திரோதாயி தகநிறுத்தல். திரோதானம் என்பது என்னதுங்க? இந்த வினையை அப்படியே கொஞ்சம் இம்மி பிசகாம அனுபவிக்கிறதுக்காக மறைத்தல்னு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். அருளல் அருளலே பார்த்தெழில் எல்லாம் அருளே. அப்ப இறைவன் ஐந்தொழில் செய்தாலும் அஞ்சுக்கும் என்ன பேரு? அருளல் தான் பேரு. அது மாதிரி நம்முடைய ஞானாசிரியர் பார்த்தாலும் அருள் தான், கேட்டாலும் அவங்க என்ன செஞ்சாலும் என்னது? அருள் தான். அதான் இங்க சொல்ற, கேட்டு அருள். குருநாதா என்னுடைய விண்ணப்பத்தை நீங்க என்ன செய்யணும்? கேட்டாவே போதும். நீங்க பதில் சொல்லணுங்கிறதுலாம் இல்லை, என்ன செஞ்சா போதும்? கேட்டாவே அது அருள் தான் என்று கேட்டு அருள் என்று இந்த பாடல்ல குருநாதர்கிட்ட விண்ணப்பம் செய்யறாரு. அடுத்த பாடல் பாருங்க.